பயமா பண்ண சொன்னீங்க, என்னால முடியாது.
எல்லாரும்
என்னன்னா தலைவர் வாங்க.
சார் இதில் ரேடியோவில் சூப்பராக பேசுனாங்க. இந்த எஃப்எம் அருமையாக பேசு. ரொம்ப பேருக்கு சந்தேக கேள்வியெல்லாம் பதில் கிளீன் பண்ணிட்டு அது கூட ஒரு புக்காக போட சொன்னேன்.
சார் முரளி சார்
சார் வாங்க.
உனக்கு தெரியுமாப்பா என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குதுன்னு? ஒரே பையன்
பெரிய பையன் முனுசாமி
காளிதாசுடைய அண்ணனா?
அண்ணன்
அண்ணன் மகன்.
அவன் என்னன்னா வாலிப வயசு, அதனால சரி அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு நட்பாக பழகி ஆயிட்டான்.
டேய்
உள்ள கொண்டு போய் விட்டா எப்படா
சரியா?
rahul காந்தி பரணி நட்சத்திரம் மேசராசி, செல்வ பெருந்தகை பரணி நட்சத்திரம் மேசராசி, அக்ஷயா சிம்மம் மகம், உமையால் கன்னி
வாங்க பின்னாடி பின்னாடி கொஞ்சம் அப்படியே பின்னாடி வாங்க.
யானை நட்சத்திரம் தான்.
வெங்கட்டு வெங்கட்டு இங்கே வச்சா கோயில் வெளியே வா.
இப்போ லைவ் கொடுவா இல்லை வெளியே போய் கொடுத்துக்கலாமா?
இல்லை ரெண்டு மைக் எடுத்துக்கிட்டா வெளியே வெளியே ரெண்டு மைக்கு ஸ்டாண்டு கூட வேணாம்டா. சரி ஆ ரைட் ஓகே. கோயில் வெளியே தான் வச்சுக்கோங்க. ம் ம் கொடு.
நான் பின்னாடி தான் வச்சுக்கிறேன். உன்னுடைய ஃப்ரேமில் நான் வரவே இல்லை. நானே கிராஸாக நிற்கிறேன் பார்த்தியா? இப்படி நிற்கல.
என்ன
சாமி அப்படி கொஞ்சம் ஓரமா அண்ணா அண்ணா கொஞ்சம்
சிவன்
ஐயா பின்னாடி வந்துடலாம் ஐயா. சார் அந்த பக்கம் போயிருங்க சார்.
நீ அங்கே போங்க, அது பக்கத்தில்.
வா, நான் பின்னாடி வரணும். பின்னாடி வந்தால் எல்லாம் வரும். அண்ணா நீங்கள் எல்லாம் அந்த பக்கம் போயிருங்க. பாண்டி இன்னும் நல்லா பின்னாடி வா பாண்டி, நல்லா ஜூம் பண்ணி எடுக்கலாம்.
அவர் மகேஷ் மகேஷ்குமார் அவர் வீடு பக்கத்தில்.
பட்ட தலைவர்.
டைரக்ட் பண்ணாதீங்க, நீங்கள் டைரக்ட் மாறிங்க.
ஓ சரி,
ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோ.
இன்னும் நல்லா பின்னாடி போயிடலாம்ப்பா. சார் நீங்கள் கொஞ்சம் சாமி கொஞ்சம் திரும்பிங்க சாமி. சாமி கொஞ்சம் திரும்பிங்க. கொஞ்சம் கொஞ்சம் திரும்பிங்க. இன்னும் கூட பின்னாடி போயிடலாம்ப்பா. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நான் இன்னும் கொஞ்சம் அப்படியே பின்னாடி வருவேன்.
கண்ணா தமிழ் கேலண்டர் ஒரு பண்டில் அப்படியே. ஸ்ரீ மகேயதே தானியம் தனம் பசு பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः மகாகாளி பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்திரஸ்து.
ஆனால் கொஞ்சம் அப்படியே திரும்பி.
சதாசிவாரோகியமாவீதா சோமமான மஹியதே தானியம் தனம் பசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः. பஞ்சாங்கம் தமிழ் எல்லாரும்.
இந்தாங்க, இதை ஆஃபீஸில் வச்சு எல்லாரும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்.
அண்ணா நீங்கள் வந்து
ஆமா, இப்படி போகலாம் நல்லது. இல்ல இல்ல, பொங்கல் என்ன போகலாம், இப்படி போயிடலாம்.
சார் ஒரு சார் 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 அந்த பக்கம் போயிருங்க சார். சார் கொஞ்சம் சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
நல்லா பண்ணாத.
ஓகே, வாங்க வாங்க.
நான் நல்லா பின்னாடி போங்க சார் கொஞ்சம்.
ஆ.
குறுக்காண்டுக்கு போகாதீங்க, கொஞ்சம் அப்படியே இல்லைங்க.
அப்படி போலாம்.
Sir அப்படியே போயிருங்க சார். சார் அப்படியே போயிருங்க, அப்படியே போயிருங்க சார், அப்படியே போயிருங்க வாங்கிட்டு. கருப்பே சார். ம் சார் அப்படியே போயிருங்க சார். சார் வாங்கிட்டு. இன்னும் கூட பின்னாடி போகலாம்பா, அவ்வளோ நல்லா வரும்பா. நான் கீழே கப்பு இருக்கு பாருங்கண்ணா.
பையனை அவங்கள கூப்பிடு பையனை. லேடிஸ் வராங்க பையனே, லேடிஸ் வராங்க பாரு, கூப்பிடு.
ஓகே, இன்று எங்களுடைய மேனாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் ரேபரேலி நாடாளுமன்ற உறுப்பினருமான எங்கள் தலைவர் rahul காந்தி அவர்களுடைய பிறந்த நாளை எங்களுடைய மத்திய சென்னை மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ராஜசேகர் மாமன்ற உறுப்பினர் ஏற்பாட்டில் காளிகம்பாள் கோவிலில் வழிபாடும் அவரை இறைவனிடம் வேண்டிக் கொள்ளும் பிரார்த்தனையும் அன்னதானம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நடந்து கொண்டு இந்த விழாவில் நாங்கள் எல்லாம் சிறப்பித்திருக்கிறோம். இந்த தேசத்திற்காக தன்னை அர்ப்பணிக்கின்ற எங்களுடைய தலைவர் rahul காந்தி பல்லாண்டு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனையில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்.
எல்லாரும் ஒன்பது என்னன்னா தலைவர் சார் இதில் ரேடியோவில் சூப்பராக பேசுனாங்க. இந்த எஃப்எம் அருமையாக பேசுனாங்க. ரொம்ப பேருக்கு சந்தேக கேள்வியெல்லாம் பதில் போயிட்டு அது கூட ஒரு புக்காக போட சொன்னேன்.
இந்த பக்கம் வாங்க. அண்ணா, அந்த பக்கம்
சார் முரளி சார்.
சார் வாங்க.
உனக்கு தெரியுமாப்பா என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குதுன்னு? ஒரே பையன்.
பெரிய பையன் முனுசாமி
யார் காளிதாசுடைய அண்ணனா?
அண்ணன்
அண்ணன் மகனா?
என்னன்னா வாலிப வயசு, அதனால சரி அந்த பொண்ணு அப்படி ஒன்று அப்பா பழகி ஆயிட்டாங்க.
டேய் உள்ள உட்காந்து அப்படியே விட்டா எப்படா
rahul காந்தி பரணி நட்சத்திரம் மேசராசி. செல்வ பெருந்தகை பரணி நட்சத்திரம் மேசராசி. அக்ஷயா சிம்மம் மகம் உமையால் கன்னி
வாங்க பின்னாடி பின்னாடி கொஞ்சம் அப்படியே பின்னாடி வாங்க.
சில பேர் யானை சில
வெங்கட்டு வெங்கட்டு வெங்கட்டு
குங்குமவிலேபனாமலிகஸ்தூரிகாம் சுவந்தசிரேக்ஷணாம் சஞ்சாராச்சாவபாசாங்குசம் வசீகரமோகினீம் வருணமால்யபூஷாம்பரம் ஜபாகுசுமபாசுராம் ஜபௌதௌ
இங்கே வச்சா கோயில் வெளியே வா.
இங்கே லைவா
கரீர்பிகாம் ஸ்ரீங்காராசரகர்பிதம் மலசிகம் சௌந்தீம் சாம்பவீம் சுவர்ணமகரதாரிணீம் மனசுதாம் மௌட்டாம் கணேத்தோத்பலம் வந்தே புஸ்தகவாசம் சுகரம் சக்ஷூஷிரம் உஜ்வலாம் துவாம் கௌரீம் சுரபுரம் வரஃபலகரம் ஸ்ரீசஞ்சாரிணீம் ஸ்ரீசக்கர சஞ்சாரிணீம் ஸ்ரீமாத்ரே நமः.
இப்போ லைவ் கொடுக்கலாம் இல்லை வெளியே போய் கொடுத்துக்கலாமா? இப்போ வேண்டாம்.
இல்லை, இந்த மைக் எடுத்துருக்கா வெளியே வெளியே
ஸ்ரீமாத்ரே நமः. மைத்ரீம் ஸ்ரீ மைத்ரீம் ஸ்ரீம் ஓம் ஹ்ரீம் ஓம் ஹ்ரீம் சகாரூபாணி வஹம் கல்யாணி வஹம் கல்யாண வஹம் கல்யாண வஹம் கமனியானி வஹம் கலாவதே வஹம் கமலாத்ரே வஹம் கருணே வஹம் கருணாமுக
ரெண்டு மைக்கு ஸ்டாண்டு கூட வேணாம்டா, இப்படியே இருக்கு. ஆ ரைட், ஓகே. கோயில் வெளியே தான் வச்சுருக்கேன். ம் ம் கொடு.
நான் பின்னாடி தான் வச்சுக்கிறேன். உன்னுடைய ஃப்ரேமில் நான் வரவே இல்லை. நானே கிராஸாக நிற்கிறேன் பார்த்தியா? இப்படி நிற்கல.